ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து டே இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பதாவது நாள், இருபத்தி ஒன்பதாவது நாள் காலை ஆறு மணி. சரி, okay done. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ தொடர்ந்து இருபத்தி ஒன்பது நாட்கள் நம்ம வந்து தமிழ் கேள்விகள் படிக்க போகிறோம். இருபத்தி எட்டு நாட்கள் எழுபது எழுபது கேள்விகள் வந்து ஒரு ஒரு நாளும் படிச்சிருக்கோம். தொடர்ச்சியாக இருபத்தெட்டு நாள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா வெரி குட், சூப்பர். அது ஒரு பெரிய விஷயம். யாராலையும் அவ்வளோ தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்தீங்க, அங்கே ஒன்று இங்கே ஒன்றா பார்த்தீங்க அப்படின்ட்டுனா தொடர்ச்சியாக கரெக்டாக காலையில் ஆறு மணிக்கு அந்த வீடியோ முடித்து பழகுங்க. அந்த பழக்கம் இருக்குல்ல, அந்த ஹேபிட் இருக்குல்ல, அதுதான் வந்து வெற்றியை கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய ஆள். அந்த தினம் தினம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல நிறைய கவனம் செலுத்தணும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம வந்து இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இனிய காலை வணக்கம். ஸோ இருபத்தி ஒன்பதாவது நாளுக்கான வீடியோக்குள்ளே போகலாம். மயங்கொலி பிழைகள் ஃபஸ்ட்டு யூனிட்டில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மயங்கொலி பிழைகள். பசலை பசலை அப்படின்னு ரெண்டு இருக்குது. எப்பவும் போல் முதல்ல நான் கேள்வியெல்லாம் படிச்சிடுறேன், அதற்கான பதிலை வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பதிலை யோசிச்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம பதில் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அந்த பதில் நீங்கள் எழுதுனது நான் கொடுத்த பதில் சரியாக இருக்கா அதெல்லாம் பாருங்கள். எப்போவுமே நம்மளோட வீடியோவில் ஏதாவது வந்து ஒரு எரர் இருந்ததுன்னா, நான் கொடுத்த கேள்வியில் ஏதாவது ஒரு பிழை இருந்ததுன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் தான் நான் வந்து அதை சரி பண்ணி பின் பண்ணுறேன். யாராவது கமெண்ட் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு தப்பு பண்ணிடக்கூடாது, எந்த கேள்வியும் தவறாக போயிடக்கூடாதுங்கிற ஒரு கான்சியஸோட தான், கவனத்தோட தான் கேள்வி செட் பண்ணுறோம், எடுக்கிறோம். ஏதாவது ஒரு இடத்துல மிஸ் பண்ணியிருந்தனாவோ ஏதாவது தவறு பண்ணியிருந்தனாவோ அதை திருத்தி வந்து மொதல் கமெண்ட்டில் தான் நம்ம பின் பண்ணுறோம். அதனால் எந்த வீடியோ பார்த்தாலும் மொதல் கமெண்ட்டில் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது வந்து மாற்றிருக்குமா, ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படிங்கிறத தயவு செஞ்சு ஒரு முறை பார்த்துக்கோங்க. இல்லைனா seven three five eight nine one zero five four eight இதுதான் நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர். இதுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா அந்த டவுட்டை பற்றி ஏதாவது ரிப்ளை கொடுக்குறதுனா கொடுப்பாங்க. மேக்ஸிமம் இது ஆஃபீஸ் நம்பரு, அதனால வந்து மெல்ல மெல்ல தான் அந்த வேலைலாம் நடக்கும். ஏன்னா நிறைய இந்த புக் ஆர்டரு இது மாதிரியான விஷயம், டெஸ்ட் பேட்ச்சு அந்த ஒர்க்கில் இருக்காங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க தயவு செஞ்சு. அண்ட் இந்த கேள்விக்கான கமெண்ட்டை பற்றி சொல்லும் போது, அதாவது நம்ம இந்த மாதிரி மறைச்சி வைக்கிறோம்ல, இப்போ பசலை அப்படின்னா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, இதை பற்றி பேசும்போது பர்டிகுலராக ஒரு ஐடி ஒருத்தங்களை பற்றி பேசணும். அவங்க பேர் வந்து வர்ஷு. அவங்க வந்து இப்போ நம்ம என்னென்ன கேள்வி எல்லாம் கமெண்ட் பண்ண சொல்லி கேட்குறோமோ, எதை எதெல்லாம் இங்கே வந்து மறைச்சி வச்சு அதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்டு படித்து சொல்கிறோமோ அந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கும். அவங்க வந்து எல்லா வீடியோலையும் அந்த மாதிரி வந்து நம்ம கேட்ட எல்லா கேள்விக்கும் கமெண்ட் பண்ணி அதை வந்து ஒரு ஒரு வீடியோலையும் அந்த ஒரு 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 பெரிய ஒரு இம்பேக்டை கொடுக்குறாங்க. ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. நான் வந்து சரி நம்ம இவ்வளோ கமெண்ட் பண்ண சொல்லி இவ்வளோ தூரம் வந்து இத்தனை கேள்விக்கு பதில் கொடுக்க சொல்லி கேட்குறோமே, இதை வந்து பண்ணுவாங்களா? அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அதை வந்து கேட்டுட்டோம், பதிலை பார்த்துப்பாங்க. இருந்தாலும் அவங்க அந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்து அதை நோட்டு போட்டு எழுதுறாங்களா, இல்லை வந்து கமெண்ட் பண்ணி வைக்கிறாங்களா, ஞாபகம் வச்சுக்கிறாங்களான்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். அப்போ அவங்க இந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணும்போது அதை பார்க்கும்போது ஓகே, அந்த அளவுக்கு உண்மையாகவே வந்து போய் ரீச் ஆகுது, அந்த அளவுக்கு உண்மையிலேயே அவங்க கமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சரி அந்த கேள்வியை நம்ம மறைச்சி வச்சு கமெண்ட் பண்ணுங்க, அல்லது வந்து அந்த கேள்விக்கு ஆன்சர் யோசிச்சு பாருங்க, அப்புறம் நம்ம சொல்கிற ஆன்சரோட அதை வந்து பொருத்தி பார்த்துவோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நானே வந்து ஒரு மாதிரி ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். நன்றி மேடம், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அதுபோல் இந்த ஆப்ஷன் நேற்று வந்து இந்த டேட்டா அந்த மாதிரி அந்த கலை சொற்களில் ஒரு கொஸ்டின் மேபி இது தமிழாக்கம் பண்ணும்போது எது சரி அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் ஒன்று இருந்தது கமெண்ட் செக்ஷனில். அது வந்து நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம எழுதும் போது அப்ஜெக்டிவ் டைப் நம்ம வந்து கொள்குறி வினாத்தால பரீட்சையில் எழுதும் போது நமக்கு வந்து அங்கே ஆப்ஷன்ஸ் இருக்கும், ஏபிசிடின்னு சொல்லிட்டு. அதில் மிகவும் சரியாக பொருந்தக்கூடிய தமிழாக்கம் எதுன்னு நம்ம சூஸ் பண்ணி தான் எழுத போகிறோம். அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒருவேளை வேற ஏதாவது ஒரு தமிழாக்கம் தமிழ் சொல் இல்லவே இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒரு மொழிபெயர்ப்பு கொடுக்கும்போது எப்படி வேணாலும் ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பை நம்ம வந்து ஏற்படுத்தலாம். ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லாமல் இல்லை. ஸோ அப்போ அது மாதிரி இருக்கும்போது ஆப்ஷன் வச்சு நம்ம அதை முடிவு பண்ணிக்கலாம். சரி, நம்ம கேள்விக்குள்ளே போவோம். முதல்ல கேள்வியை படிச்சிடறேன். பசலை, அடுத்து பசலை லகர மாறுபாடு இருக்குது. அதுபோல் பால் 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 இந்த மூணுக்குமான லகரம் வேறுபாடு மட்டும் மாறி இருக்கு. மூன்று லகரத்தையும் கொடுத்துருக்கோம். எது வந்து சரியாக வந்து பொருந்தது அதான் கேள்வி. அதுபோல் அடுத்து வந்து அலி அலி அழி இல்லையா? ஸோ அப்போ இதற்கு என்னென்ன பொருள் அதான் கேள்வி. அடுத்து இருபத்தி அதாவது இரநூத்தி எண்பத்தி நாலாவது கேள்வி. அதாவது கலை கலை கலை. ஸோ அப்போது கலை கலை கலை, அப்போ இந்த மூன்று கலைகளுக்கும் என்ன? இதில் தமிழில் வந்து கொஞ்சம் இந்த ஏரியா ஒரு கடினமான ஏரியா அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஓரெழுத்து ஒரு மொழி, அதுபோல் இந்த லகர வேறுபாடு நகர வேறுபாடு இது மாதிரிலாம் கொடுத்து கேட்கும்போது அது புத்தகத்திலிருந்து கேட்டாலே கொஞ்சம் அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்ல, இதற்கு இது அந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருந்து எழுதணும். கொஞ்சம் அதை நிறைய படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால கவனமாக படிங்க, திரும்ப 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 படித்து படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல வந்து யோசிச்சு பாருங்கள் என்ன ஆன்சராக இருக்கும்னு, அப்புறம் சொல் ஆன்சர் சொல்லும் போது அதை இது பண்ணிக்கோங்க. குளம் குளம், அதுபோல் அடுத்து காலை காலை, அதுபோல் ஒளி ஒளி ஒளி, அதுபோல் அடுத்த கேள்வி இலை இலை இலை, மூன்று லகரத்திலே. அடுத்து புகழ் புகழ் புகழ். ஸோ அப்போ அந்த மூன்று லகரத்துக்கும் என்ன பொருள்? அதுபோல் அடுத்து அள்ளி அள்ளி, குண்டுலா பள்ளிக்கூடத்துக்கு வரலா, சிறப்பு லகரம், இந்த மாதிரிலாம் நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிற பழகிருப்பீங்க. ஸோ அப்போ இந்த அள்ளி அள்ளி இந்த ரெண்டுக்கும் என்ன பொருள்? ஆன்சர் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து மயங்கொலி பிழைகள், மயங்கொலி பிழைகள் பொறுத்தவரையில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருந்தோம்? பசலை, மகளிர் நிற வேறுபாடு, காதலனை பிரிந்திருக்கும் காதலி பொலிவு இழத்தல், அதுக்கு தான் பசலை அப்படின்னு பேர். பசலை நோய் அப்படின்னே சொல்லுவாங்க. காதலனை பிரிந்திருக்கும் போது காதலிக்கு வந்து ஏற்படக்கூடியது அந்த பசலை நோய் இல்லையா? மகளிர் நிற வேறுபாடு, காதலனை பிரிந்திருக்கும் காதலி பொலிவு இழத்தல். அடுத்து பசலை அப்படின்னா ஒரு கொடி, பசலை அப்படிங்கிறது ஒரு கொடி, அந்த லகரம் மாறுச்சு அப்படின்ட்டுனா அது ஒரு கொடி. அதுபோல் அடுத்து பால் அப்படின்னா பசும்பால், இன்னொரு பால் அப்படின்னா தாழ்பால், அப்புறம் அடுத்தது பால் அப்படிங்கிறது பாலாதல். அப்போ இந்த பால் வந்து தாழ்பாலை குறிக்குது, இந்த பால் அப்படிங்கிறது பசும்பாலை குறிக்குது. இது மேக்சிமம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம். அதுபோல் இது வந்து பாலாக்கிறது.
பாழாதல், கெடுக்கிறது, வீணாக போயிடுறது, அந்த மாதிரிலாம் இருக்கிறது தான் பாழாதல். அடுத்து அழி அப்படின்னா இது வந்து நம்ம ஆணும் பெண்ணும் இல்லாமை அப்படின்னு சொல்கிறோம். ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் இருக்கக்கூடிய மூன்றாம் பாலின நிலை. அல்லது இதற்கு இன்னொரு பொருள் இருக்குது, அதையும் கவனமாக பார்த்துக்கணும். காகம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேக்ஸிமம் இது கூட நம்ம கண்டுபிடிச்சிருவோம், பட் இது வந்து கவனமாக பார்த்து வச்சுக்கணும். அடுத்து அழி அப்படின்னா கொடு கருணை வண்டு. கொடு கருணை வண்டு. இப்போ கொடு கருணைங்கிறது புரியுது, அழித்தல், கொடுக்கறது, கருணைன்ட்டு. வண்டு தான் புதுசாக இருக்குது. இங்கே காகம்னு பேர் வச்சிருக்கோம், இங்கே வண்டுன்னு பேர் வச்சிருக்கோம். இதெல்லாம் தான் வண்டுங்கிற பொருள் படுது. இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப புதுசு. அதனால இதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து அழி சிறப்புலகரம் அப்படின்னா என்னது? இல்லாமல் ஆக்குதல், அழித்தல் இல்லையா, அதான் வந்து இல்லாமல் ஆக்குதல். அடுத்து கலை, கலை, கலை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஃபர்ஸ்ட் கலை அப்படிங்கிறது ஓவியம். ஃபர்ஸ்ட் கலை அப்படிங்கிறது ஓவியம், கலைத்து விடு, ஆண்மான், ஆண்மான் இல்லையா, ஓவியம். கலை அப்படிங்கிறது ஒரு ஓவியம். இல்லைன்னா கலைத்து விடு, கலைக்கிறது, கலைத்து விடு. இல்லைன்னா என்ன சொல்கிறோம்? ஆண்மான் அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் கலை அப்படின்னு என்ன சொல்லுது? பயிரில் முளைப்பது. இன்னொன்று என்னது? அழகு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. கலையாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலை, அழகு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அதே வந்து பயிர்களுக்கு இடையில் இருக்கக்கூடியது வந்து கலை. அதுபோல் அடுத்து மூன்றாவது சிறப்புலகரத்தில் வரக்கூடிய கலை அப்படின்னா மூங்கில். சிறப்புலகரத்தில் வரக்கூடிய கலை அப்படின்னா மூங்கில். இப்போ பாருங்க, இப்போ இந்த அலி அப்படின்னு எழுதுனா காகம்னு சொன்னோம். இந்த அலி அப்படின்னு எழுதும் போது வண்டுன்னு சொன்னோம். இப்போ இங்கே வந்து இந்த கலை அப்படின்னு சொல்லும் போது மூங்கில்னு சொல்கிறோம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி இருக்கா? இதெல்லாம் வந்து நல்லா தெளிவாக வந்து படித்து வச்சிடணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து குளம், குளம். இந்த முதல்ல இருக்கக்கூடிய குளம் அப்படின்னா குடி, சாதியின் உட்பிரிவு. அதுக்கு அடுத்துல இருக்கக்கூடிய குளம் அப்படின்னா நீர்நிலை. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய குளம் அப்படிங்கிறது குடி, அதுக்கடுத்து இருக்கக்கூடிய குளம் அப்படிங்கிறது நீர்நிலை. அதுக்கடுத்து காலை அப்படிங்கிறது பொழுது, இன்னொரு காலை அப்படிங்கிறது எருது. மேக்ஸிமம் இது நல்ல பழக்கப்பட்ட இரண்டு சொற்கள் இல்லையா? காலை, காலை, இது டக்குன்னு நம்ம வேறுபாடு அறிஞ்சிடலாம். படிக்க படிக்க நம்ம நல்ல தெரிஞ்ச ஒரு சொல்லாக இருந்திருக்கும். சரி, அடுத்தது ஒளி, ஒளி, ஒளி. இது மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சத்தம், இன்னொரு ஒளி அப்படிங்கிறது வெளிச்சம், லைட்டு. இன்னொரு ஒளி அப்படிங்கிறது நீக்கு, நீக்குதல். அதுபோல் அடுத்து இலை, இலை, இலை. முதல் இலை அப்படிங்கிறது செடியின் இலை. இலை அப்படிங்கிறது இலைத்தல் அல்லது மெலிதல், மெலிஞ்சு போகிறது, இலைத்தல், அந்த இலை. அடுத்த இலை அப்படிங்கிறது நூல் இலை. நூல்ல இருந்து இலை எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி நூல் இலை அப்படிங்கிறது சிறப்புலகரம். இன்னொரு இலை, அதாவது குண்டுலா சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இலை அப்படிங்கிறது செடியின் இலை. இன்னொரு இலை அப்படிங்கிறது இலைத்தல் அல்லது மெலிந்து போதல். சரி, இந்த புகழ், புகழ், புகழ் இதை தெளிவாக பார்த்துடணும். முதல் புகழ் அப்படிங்கிறது பெருமை, அது புரியுது. அடுத்த புகழ் அப்படிங்கிறது தான் கவனமாக படிக்க வேண்டிய ஏரியா. அப்போ அடுத்தது புகழ் அப்படின்னா என்னது? கூறு, கூறு. அடுத்த புகழ் அப்படிங்கிறது அடைக்கலம், புகலிடம் அப்படின்னு நம்ம படிப்போம். அடுத்த புகழ் அப்படிங்கிறது அடைக்கலத்தை குறிக்குது. ஸோ அப்போ புகழ் பெருமை, புகழ் கூறு, அடுத்த புகழ் அப்படிங்கிறது அடைக்கலத்தை குறிக்குது. அடுத்து அள்ளி, அள்ளி.
அள்ளி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து மலர். அடுத்து அள்ளி அப்படிங்கிறது அள்ளி கொடுக்கிறது, வாரி எடுத்து மலர், அப்புறம் வந்து வாரி எடுத்து அள்ளி கொடுக்கிறது இல்லையா, அந்த வாரி எடுத்து அப்படின்னு பொருள்படுது. சரி, இப்போ இதெல்லாம் என்னென்ன பார்த்துருவோம், இன்னொரு முறை தெளிவாக படிப்போம். ஸோ மயங்கொலி பிழைகள், பசலை மகளிர் நிற வேறுபாடு, காதலனை பிரிந்திருக்கும் காதலி பொலிவு இழத்தல். அடுத்த பசலை அப்படிங்கிறது ஒரு கொடி. அதுக்கடுத்து பால் அப்படின்னா பசும்பால். அடுத்த பால் அப்படிங்கிறது தாழ்பால். அடுத்தது பால் அப்படிங்கிறது பாலாதல். அடுத்து அலி அப்படிங்கிறது மூன்றாம் பாலினத்த பெயர், ஆணும் பெண்ணும் இல்லாமை. காகம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அடுத்த அலி அப்படிங்கிறது கொடு கருணை வண்டு, கொடு கருணை வண்டு. அதுபோல் அடுத்த அலி அப்படிங்கிறது இல்லாமல் ஆக்குதல், அழித்தல். அதுபோல் அடுத்து கலை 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 அப்படின்னு மூன்று பொருள் படுற மாதிரி சொல்றோம். முதல் கலை அப்படிங்கிறது ஓவியம், கலைத்து விடு, ஆண்மான் அப்படின்னு பொருள்படுது. அடுத்த கலை அப்படிங்கிறது பயிரில் முளைப்பது அல்லது அழகு, பயிரில் முளைப்பது அல்லது அழகை வந்து சொல்லுது. அதுபோல் அடுத்த கலை அப்படிங்கிறது மூங்கில். அடுத்த கலை அப்படிங்கிறது மூங்கில், சிறப்பு லக்கரத்தில் வரக்கூடியது மூங்கில். குளம் அப்படின்னா குடி, சாதியின் உட்பிரிவு. அடுத்து குளம் அப்படிங்கிறது நீர்நிலையை குறிக்குது. அதுபோல் அடுத்து காலை அப்படின்னா பொழுது. அதுக்கடுத்து காலை அப்படின்னா எருது. ஸோ அப்போ காலை அப்படிங்கிறது காலை பொழுது, அப்புறம் எருது. அடுத்தது ஒளி சத்தம். அடுத்த ஒளி அப்படின்னா வெளிச்சம். அடுத்த ஒளி அப்படிங்கிறது நீக்கு, ஒளித்தல், நீக்கு. அதுக்கடுத்து இல்லை இலை அப்படின்னா செடியின் இலை. அடுத்த இலை அப்படின்னா இலைத்தல் அல்லது மெலிதல், இலைத்தல் அல்லது மெலிதல். அடுத்த இலை அப்படிங்கிறது நூல் இலை, நூல் இலை. அதுபோல் புகழ் அப்படின்னா பெருமை, புகழ் அப்படின்னா கூறு. அடுத்த புகழ் அப்படிங்கிறது அடைக்கலம், அடைக்கலம். அதுபோல் அள்ளி அப்படின்னா மலர், அள்ளி அப்படின்னா வாரி எடுத்து. சரி, இரண்டாவது யூனிட் பொருந்தாத சொல்லை கண்டறிதல். இப்போ இந்த பொருந்தாத சொல்லை கண்டறிதல் அந்த டாபிக் வந்து நம்ம பார்த்துடலாம். சரி, ஓகே டன், பார்த்துடலாம். ஸோ அடுத்து இரண்டாவது யூனிட் பொருந்தாத சொல்லை கண்டறிதல். இந்த பொருந்தாத சொல்லை கண்டறிதல் பொறுத்தவரையில் நான் முதல்ல கேள்வி ஃபுல்லாக படிச்சுக்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் எதுன்னு ஆன்சர் வந்து கெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து நம்ம சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். மேக்ஸிமம் இது கொஞ்சம் சுலபமாக தான் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, அப்புறம் எதுகை. இதில் எது வந்து பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அதுக்குள்ளே இருக்க லாஜிக் புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அது சார்ந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சரி, இப்போ முதல் கேள்வி பகுதி, விகுதி, இடைநிலை, அப்புறம் எதுகை. அதுபோல் குட்டி, கன்று, குஞ்சு, அப்புறம் குழந்தை. அதுபோல் அடுத்து வந்து பரணி, உலா, கோவை, அப்புறம் பழமொழி. பரணி, உலா, கோவை, அப்புறம் பழமொழி. இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து அன்னம், கிளி, புலி, மயில். அன்னம், கிளி, புலி, அப்புறம் மயில். அதுக்கு அடுத்ததுல கருமை, வெண்மை, செம்மை, அப்புறம் தாய்மை. கருமை, வெம்மை, செம்மை, அப்புறம் தாய்மை. அடுத்து அவா, நட்பு, அழுக்காறு, வெகுளி. அவா, நட்பு, அழுக்காறு, வெகுளி. அடுத்து நெற்பயிர், தென்னை, பனை, ஆலமரம். நெற்பயிர், தென்னை, பனை, ஆலமரம். அடுத்த கேள்வியில் பழமொழி, நாலடியார், பெருங்கதை, திருக்குறள். பழமொழி, நாலடியார், பெருங்கதை, அப்புறம் திருக்குறள்.
அடுத்தது அர்ஜுனன், தருமன், ராமன், சகாதேவன். அர்ஜுனன், தருமன், ராமன், சகாதேவன். இதில் எது வந்து பொருந்தலை? ஓகே, அடுத்ததுல வந்து ஆன்றோர், சான்றோர், பெரியோர், கயவர். ஆன்றோர், சான்றோர், பெரியோர், கயவர். ஓகே, பதில் பார்த்துடலாம். இப்போ ரெண்டாவது யூனிட்ல பொருந்தாத சொல்லை கண்டறிதல் பார்க்குறோம். அதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். பகுதி, விகுதி, இடைநிலை, எதுகை. இதில் பொருந்தாதது வந்து எதுகை. பகுதி, விகுதி, இடைநிலை, எதுகை. இதில் பொருந்தாதது எதுகை. குட்டி, கன்று, குஞ்சி, குழந்தை. அதில் பொருந்தாதது குழந்தை. அதுபோல் அடுத்து பரணி, உலா, கோவை, பழமொழி. இதில் பொருந்தாதது பழமொழி. இந்த கேள்விக்கு ஏன் பழமொழி பொருந்தலைன்னு வேணால் லாஜிக்கை கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு டக்குன்னு கேட்ச் பண்ணியிருப்பீங்க இதில் உள்ள லாஜிக்கை, அதை வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ that வேறு யாருக்காவது புரியலன்னா கூட ஒரு முறை படித்து பார்ப்பாங்க. சரி, இது போல் அடுத்து அன்னம், கிளி, புலி, மயில். புலி அதுதான் பொருந்தலை. அடுத்து கருமை, வெண்மை, செம்மை, தாய்மை. தாய்மை அப்படிங்கிறது பொருந்தலை. அவா, நட்பு, அழுக்காறு, வெகுளி. அதில் அவா, அழுக்காறு, வெகுளி, நட்பு பொருந்தலை. அடுத்து நெற்பயிர், தென்னை, பனை, ஆலமரம். அப்போ எது பொருந்தலை? நெற்பயிர் தான் பொருந்தலை. அடுத்து பழமொழி, நாலடியார், பெருங்கதை, திருக்குறள். இதில் வந்து எது பொருந்தலை? பெருங்கதை தான் பொருந்தலை. அதுபோல் அடுத்து அர்ஜுனன், தருமன், ராமன், சகாதேவன். இதில் பொருந்தாதது என்னது? ராமன். அதுக்கடுத்து ஆன்றோர், சான்றோர், பெரியோர், கயவர். இதில் பொருந்தாதது கயவர். ஸோ இப்போ இது இன்னொரு முறை படிச்சிடலாம் வேகமாக. அப்போ பகுதி, விகுதி, இடைநிலை. இதில் பொருந்தாதது எதுகை. அதுபோல் குட்டி, கன்று, குஞ்சு. இதில் பொருந்தாதது குழந்தை. அதுபோல் பரணி, உலா, கோவை, பழமொழி. இதில் பொருந்தாதது பழமொழி. அன்னம், கிளி, புலி, மயில். இதில் பொருந்தாதது புலி. அதுபோல் கருமை, வெண்மை, செம்மை பொருந்தாதது என்னதுங்க? இதில் தாய்மை. அவா, அழுக்காறு, வெகுளி. இதில் பொருந்தாதது நட்பு. தென்னை, பனை, ஆலமரம். இதில் பொருந்தாதது நெற்பயிர். இதுபோல் நாலடியார், பெருங்கதை, திருக்குறள், பழமொழி. இதில் பொருந்தாதது வந்து என்னதுங்க? பெருங்கதை. இதுதான் பொருந்தாது. ஏன்னா இதற்கான லாஜிக்கும் கமெண்ட் பண்ணுங்க, ஏன் பொருந்தாதுன்ட்டு. ஒரு சிலருக்கு வந்து ஈஸியான லாஜிக் தான் கேட்ச் பண்ணியிருப்பீங்க, தமிழ் படிக்கும்போது தெரியும். இல்லைனாலும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஸோ that மற்றவங்களுக்கும் புரியும். அர்ஜுனன், தருமன், ராமன், சகாதேவன். இதில் பொருந்தாதது யாருங்க? ராமன். அடுத்து வந்து ஆன்றோர், சான்றோர், பெரியோர், கயவர். பொருந்தாதது என்ன? கயவர். அடுத்து மூணாவது யூனிட்டு சொற்களின் ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். இது மேக்ஸிமம் நம்ம எதுவும் அசைன்மெண்ட்டாக கொடுக்கல, நான் ஒரு முறை வாசிக்கிறேன், ப்ராப்பராக கவனிங்க, கேட்டுருங்க, காது கொடுத்து கேட்டுருங்க, முழுமையாக கேட்டுருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்த அடுத்த யூனிட் போகலாம். இப்போதைக்கு இது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா காது கொடுத்து கேட்டுருவோம். துலங்கிடும் துரும்பென பார்வை குளர்ந்து மெலிந்த தேகம். அப்போ துரும்பெண் மெலிந்த தேகம், துலங்கிடும் குளர்ந்து பார்வை. துரும்பெண் துரும்பென, துரும்பெண் அப்படின்ட்டுனா துரும்பென மெலிந்த தேகம், துலங்கிடும் குளிர்ந்த குளர்ந்து பார்வை, துலங்கிடும் குளர்ந்து பார்வை.
ஓகே, அடுத்த நுட்பமான இலக்கணத்தை இசையின் புலப்படுத்தி உள்ளார். இசையின் நுட்பமான இலக்கணத்தை புலப்படுத்தி உள்ளார். இசையின் நுட்பமான இலக்கணத்தை புல புலப்படுத்தி உள்ளார். அடுத்து கல்வியில் உருவாகி கொண்டே வருகின்றன நாள்தோறும் துறைகள் புது புது. அப்போ எப்படி ஒழுங்குபடுத்தி எழுதுறோம்? நாள்தோறும் கல்வியில் புது புது துறைகள் உருவாகி கொண்டே வருகின்றன. நாள்தோறும் கல்வியில் புது புது துறைகள் உருவாகி கொண்டே வருகின்றன. அடுத்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது பாடறிந்து. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இந்த கேள்விக்கு பொருள் என்னன்னு சொல்லுங்க. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னா பொருள் என்ன, அதோட விளக்கம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல அடுத்து அறிந்தவர்கள் தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம். அப்ப தமிழர் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள், தமிழர் தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள். அடுத்து கிடைத்தால் எட்டுவான் பெண் வானையும் வாய்ப்பு. அப்ப என்ன சொல்றோம்? வாய்ப்பு கிடைத்தால் வானையும் எட்டுவாள் பெண். வாய்ப்பு கிடைத்தால் வானையும் எட்டுவாள் பெண். அடுத்த கேள்வி, கொலையில் வேந்தொர் வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனொடு நேர் கொடியாரை. கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனொடு நேர். கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனொடு நேர். பொருள் கூறுக, கமெண்ட் பண்ணுங்க. பொருள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதுபோல் அடுத்து தொண்டு செய்வோம் பாரதிதாசன் செத்ததுண்டா தமிழுக்கு செய்வோன் சாவதில்லை. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் செத்ததுண்டோ. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் பாரதிதாசன் பாரதிதான் பாரதிதாசன் பாரதிதான் செத்ததுண்டோ இல்லையா? நமக்கு இந்த முதல் எழுத்து கடைசி எழுத்தை பார்த்து நம்ம கண்களுக்கு வந்து அந்த வார்த்தையை வந்து கேட்ச் பண்ணிக்கிற ஒரு பழக்கம் இருக்குன்னு நான் எங்கேயோ பார்த்துருந்தேன். அதனால டக்கு டக்குன்னு அதை வந்து நம்ம கேட்ச் பண்ணிடுறோம் போல. சரி, ஓகே. தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ. மிக கம்மியான வயசு தான் வாழ்ந்திருப்பார். சரி, ஓகே. அடுத்ததுல வந்து கரைத்த பெருங்காயம் கடலில் போல. கடலில் கலைத்த க கரைத்த பெருங்காயம் போல. கடலில் கரைத்த பெருங்காயம் போல. அடுத்து பாட நூல்களை கொண்டு களம் அறிவை விதைக்கும் என்பது பள்ளி ஆகும். பள்ளி என்பது பாட நூல்களை கொண்டு அறிவை விதைக்கும் களமாகும். பள்ளி என்பது பாட நூல்களை கொண்டு அறிவை விதைக்கும் களமாகும். நல்ல காது கொடுத்து கேட்டுருங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம வந்து வரிசைப்படுத்துறது சுலபமாக நினைச்சிடாதீங்க. நம்ம போன வீடியோ இல்லைன்னா அதற்கு முன்னாடி ஒரு ஒன் ஆர் டூ வீடியோஸில் வந்து ஒரு ஒரு இது பண்ணியிருப்போம். சேவல் கூவியது கண் விழித்தான், அதுக்கப்புறம் பொழுது விடிந்தது, அந்த மாதிரி. அப்போ சேவல் கூவியது பொழுது விடிந்து பொழுது விடிந்தது கண் விழித்தான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட், அதுவும் கரெக்டாக இருக்குது. சேவல் கூவியது கண் விழித்தான் பொழுது விடிந்தது அப்படின்னும் இருக்கு. ஸோ அப்போ இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு கொஸ்டினை கேட்டு ஈஸியாக நம்மளை வந்து மடக்கிடலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்லா படித்து வச்சுக்கணும், கவனம்.
நான் விடை மட்டும் படிச்சிடறேன், அது தெளிவாக கவனிச்சுக்கோங்க ரெண்டாவது முறை படிக்கிறதுனால. துரும்பென மெலிந்த தேகம் துலங்கிடும் குலர்ந்து பார்வை. அடுத்து இசையின் நுட்பமான இலக்கணத்தை புலப்படுத்தியுள்ளார். அதுக்கடுத்து நாள்தோறும் கல்வியில் புது புது துறைகள் உருவாக்கி கொண்டே வருகின்றன. அடுத்து பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், பொருள் கமன்னு சொல்லியிருக்கோம். அதுபோல் அடுத்து தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள். அதுக்கடுத்து இல்லை வாய்ப்பு கிடைத்தால் வானையும் எட்டுவாள் பெண். அதுபோல் அடுத்து கொலையில் கொடியாரை கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். இதற்கும் பொருள் கமெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன், கவனம். அதுபோல் அடுத்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ. அடுத்து கரைத்த பெருங்காயம் கடலில் போல, கடலில் கரைத்த பெருங்காயம் போல. அதுக்கடுத்து என்ன சொல்றோம்? பள்ளி என என்பது பாடநூல்களை கொண்டு அறிவை விதைக்கும் களமாகும். பள்ளி என்பது பாடநூல்களை கொண்டு அறிவை விதைக்கும் களமாகும். சரி, அடுத்து நாலாவது யூனிட்டு கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் ஒரு சில முக்கியமானதை மட்டும் நான் வந்து மறைச்சு வச்சிருக்கேன், அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. மற்றதெல்லாம் டக்கு டக்குன்னு ஈஸியாக கடந்து போயிடலாம். ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்னா என்னங்கிறத கமெண்ட் பண்ணணும். நிறைய பேர் இதற்கு ஆன்சர் தெரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு தமிழ் வீடியோவில் வந்து வாட்ஸ்அப்க்கு என்ன தமிழ் சொல்லுன்னு சொல்லி கேட்டிருந்தேன், அப்பவும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வாட்ஸ்அப்க்கு என்ன தமிழ் சொல் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாரும் படிக்கிறீங்கன்னா என்னவா இருக்கும்னு ஒரு கெஸ் பண்ணி பாருங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்படி நம்ம ஆன்சர் சொல்லியிருப்போம் சொல்லும் போது பாருங்கள். ஆப் அப்படின்னா என்னதுங்க? செயலி. அதுபோல் கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி. காலிங் பெல், காலிங் பெல் அப்படின்னா என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். காலிங் பெல் அப்படிங்கிறது தமிழாக்கத்தில் என்ன சொல்கிறோம்? மெஷின் அப்படின்னா இயந்திரம். அதுபோல் ரோபோ அப்படின்னா எந்திரம். ரோபோங்கிறது எந்திரம், மெஷினுங்கிறது இயந்திரம். அதுக்கடுத்து இல்லை கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். கரன்சி நோட் அப்படிங்கிறது பணத்தால் குறிக்குது. அதுபோல் பேங்க் அப்படிங்கிறது வங்கியை குறிக்குது. பேங்க் அப்படின்னா வங்கி. அதுபோல் அடுத்து டிமாண்ட் டிராஃப்ட், டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் அடுத்து டிஜிட்டல், டிஜிட்டல் அப்படின்னா மின்னணு மையம். டிஜிட்டல் அப்படிங்கிறது மின்னணு மையம் அப்படின்னு பொருள்படுது. ஸோ அப்போ இதில் மறைச்சு வச்சிருக்கிறதுக்குள்ள பதில் சொல்லிடலாம். வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். வாட்ஸ்அப் அப்படிங்கிறது புலனம். அதுபோல் காலிங் பெல் அப்படின்னா அழைப்பு மணி. காலிங் பெல் அப்படின்னா அழைப்பு மணி. அதுபோல் டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரையோலை. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரையோலை. ஸோ அப்போ இது இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஸோ கலை சொற்கள் படிக்கிறோம் நாலாவது யூனிட்ல. வாட்ஸ்அப் புலனம், ஆப் அப்படின்னா செயலி, அதுபோல் கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி, காலிங் பெல் அப்படின்னா அழைப்பு மணி, மிஷின் அப்படின்னா இயந்திரம், ரோபோ அப்படின்னா எந்திரம், கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள், பேங்க் அப்படின்னா வங்கி, பேங்க் அப்படின்னா வங்கி. அதுபோல் டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரையோலை, டிஜிட்டல் அப்படின்னா மின்னணு மையம். அடுத்து அஞ்சாவது யூனிட் உவமை தொடரின் பொருள் அறிதல். உவமை தொடரின் பொருள் அறிதல். நான் முதல்ல கேள்வி எல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் பொருள் என்னவா இருக்கும் கெஸ் பண்ணி பாருங்க, அப்புறம் பதில் சொல்லிடலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் செந்தமிழும் சுவையும் போல, செந்தமிழும் சுவையும் போல. அடுத்து தாயை கண்ட சேயை சேயை போல, சேய் குழந்தை, தாயை கண்ட சேயை போல. அடுத்து நகமும் சதையும் போல, நகமும் சதையும் போல. அடுத்து மழைகான பயிர் போல, மழை காணா பயிர் போல, இல்லையா, மழையே கிடைக்கல, மழை காணா பயிர் போல, அந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், அதான் சொல்றோம். வேலியே பயிரை மேய்ந்தது போல, வேலியே பயிரை மேய்ந்தது போல. அடுத்து அன் அன்றலர்ந்த மலர் போல, அன்றலர்ந்த மலர் போல, அன்றலர்ந்த அன்றலர்ந்த மலர் போல. அடுத்து அனலில் விழுந்த புழு போல, அனலில் விழுந்த புழு போல. அடுத்து கண்கட்டு வித்தை போல, கண்கட்டு வித்தை போல. பத்தரை மாற்று தங்கம் போல, பத்தரை மாற்று தங்கம் போல. அடுத்து அலை ஓய்ந்த கடல் போல, அலை ஓய்ந்த கடல் போல. பதில் பார்த்துடலாம். செந்தமிழும் சுவையும் போல அப்படின்னா ஒற்றுமை, செந்தமிழும் சுவையும் போல அப்படின்னா ஒற்றுமை. தாயை கண்ட சேயை போல அப்படின்னா இன்பம், அதிக அதிக மகிழ்ச்சி. தாயை கண்ட சேயை போல அப்படின்னா இன்பம், அதிக மகிழ்ச்சி. நகமும் சதையும் போல அப்படின்னா இணை பிரியாமை. நகமும் சதையும் போல அப்படின்னு என்ன சொல்றோம்? இணை பிரியாமை. அதுபோல மழைகானா பயிர் போல, மழைகானா பயிர் போல வாடுதல். அடுத்து வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னா நயவஞ்சகம். அன்றலர்ந்த மலர் போல அப்படின்னா புத்துணர்வு. அனலில் விழுந்த புழு போல அப்படின்னா வேதனை. கண்கட்டு வித்தை போல அப்படின்னா மாயத்திரை. பத்தரை மாற்று தங்கம் போல அப்படிங்கிறது பெருமை. அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதி. முழுசா எல்லாத்தையும் படிச்சிடலாம், கேளுங்க. செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை, தாயை கண்ட சேயை போல இன்பம் அதிக மகிழ்ச்சி, நகமும் சதையும் போல இணை பிரியாமை, மலைகானா பயிர் போல வாடுதல், அதுபோல வேலியே பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சகம், அன்றலர்ந்த மலர் போல புத்துணர்வு, அனலில் விழுந்த புழு போல வேதனை, கண்கட்டு வித்தை போல மாயத்திரை, பத்தரை மாற்று தங்கம் போல பெருமை, அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதி. அடுத்து ஆறாவது யூனிட் போயிடலாம். ஆறாவது யூனிட்ல பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஒரு சிலது மட்டும் மறைச்சு வச்சிருக்கோம், அதுக்கு கமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. பார்க் செய்ய அப்படின்னா பார்க் இல்லையா, பார்க் செய்ய அப்படின்னா என்ன சொல்றோம்? நிறுத்த. பிளே அப்படின்னா விளையாட. ஐஸ்கிரீம் அப்படின்னா தமிழ்ல என்ன? கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் அடுத்து நோ நோ அப்படின்னா முடியாது முடியாது. ஃபீவர் அப்படின்னா காய்ச்சல், ஃபீவர் அப்படின்னா காய்ச்சல். கேப்டன் அப்படிங்கிறது தான் கப்பித்தான் ஆயிடுச்சு இல்லையா, கேப்டன் கேப்டன் அப்படிங்கிறது தலைமை மாலுமி. ஃபார்ம் அப்படின்னா விண்ணப்பம். பில் அப்படின்னா ரசீது அல்லது பற்றுச்சீட்டு. அதுபோல் அப்ளை அப்படின்னா விண்ணப்பித்தல். ரேஷன் கார்டு அப்படின்னா குடும்ப அட்டை. ஸோ இப்போ இதில் நம்ம எதெல்லாம் ஆன்சர் மறைச்சு வச்சிருக்கோம் அது பார்த்துடலாம். ஐஸ்கிரீம் மட்டும் தான் மறைச்சு வச்சிருக்கோம். ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி பாருங்கள், வெயில் காலம் நிறைய ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கலாம், சாப்பிட்ருக்கலாம். ஐஸ்கிரீமுக்கு தமிழ் சொல் என்ன அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ்கிரீம் தமிழ் சொல் என்னது? பனிக்கூழ், பனிக்கூழ்.
சரி, இப்போ பார்க் செய்ய அப்படின்னா நிறுத்த, பிளே அப்படின்னா விளையாட, பிளே அப்படின்னா என்ன சொல்கிறோம்? விளையாட. ஐஸ்கிரீம் அப்படின்னா பனிக்கூழ், நோ நோ அப்படின்னா முடியாது முடியாது, ஃபீவர் அப்படின்னா காய்ச்சல், ஃபீவர் அப்படிங்கிறது காய்ச்சல், கேப்டன் அப்படிங்கிறது தலைமை மாலுமி, ஃபார்ம் அப்படிங்கிறது விண்ணப்பம், பில் அப்படின்னா ரசீது அல்லது பற்றுச்சீட்டு. அடுத்தது அப்ளை அப்படின்னா விண்ணப்பித்தல், அப்ளை அப்படிங்கிறது விண்ணப்பித்தல். ரேஷன் கார்டு அப்படின்னா குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு அப்படின்னா குடும்ப அட்டை. அடுத்து ஏழாவது யூனிட்டு திரு தேவநேய பாவாணர் அவர்கள் பற்றி படிக்கிறோம். எப்பவும் போல் முதல்ல நான் கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் பதில் படிக்கலாம். கேள்வியை கேளுங்க, கேள்விக்கு என்ன பதிலாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள், அது கமெண்ட் பண்ணி பாருங்கள். அது வந்து அந்த கேள்வியை முதல்ல உள்வாங்கி பதில் என்னவா இருக்கும், நம்மளாக இருந்தால் என்ன பதில் யோசிச்சிருப்போம், நம்ம முன்னாடி படிச்சிருக்கோமா, அதை யோசித்து பார்க்குறதுல தான் இதோட முக்கியத்துவமே இருக்குது. ஃபஸ்ட்டு தமிழை வடமொழி வல்லாண்மையிலென்றும் வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தமிழை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? உலகின் முதல் மாந்தனாகிய தமிழன் தோன்றிய இடம் எது? உலகின் முதன் மாந்தனாகிய தமிழன் தோன்றிய இடம் எது? கோவில்களில் தமிழில் வழிபாடு நடை வழிபாடு நடைபெற வேண்டும் எனவும் பிறப்பு இறப்பு தொடர்பான சட்டங்கள் யாவும் தமிழில் நடைபெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியவர் யார்? கோவில்களில் தமிழில் வழிபாடு நடைபெற வேண்டும் எனவும் பிறப்பு இறப்பு தொடர்பான சட்டங்கள் யாவும் தமிழில் நடைபெற வேண்டும் எனவும் வலியுறுத்தியவர் யார்? அடுத்து, இப்பொழுது தாரமங்கலம் என்னும் அழைக்கப்படும் ஊர் முற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? இப்போது தாரமங்கலம் சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கு இல்லையா? இப்போது தாரமங்கலம் என்று அழைக்கப்படும் ஊர் முற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? அதுபோல் அடுத்து, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் யார்? எவ்வளோ ஒரு ஒண்டர்ஃபுல்லான வரிகள் பாருங்க. நம்மளோட சுச்சுவேஷனை வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அதனால வந்து தன்மானத்தை இழந்து செயல்படுற மாதிரி வந்து ஒரு சூழல் வரும்போது அப்போது அவருக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு நம்ம தெரிஞ்சிக்கும் போது அது நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது இல்லை? எல்லாருக்குமே அது அந்த மாதிரி இருக்கும். எனக்கு வறுமையும் உண்டு, ஆனால் அது கூட இப்போ வறுமை இருக்க தான் செய்யுது இல்லையா? மனைவி மக்களும் கூட உண்டு, ஆனால் அது கூட என்ன இருக்குது அப்படின்ட்டுனா அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் யார் இல்லையா? எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு உண்டு என கூறியவர் யார்? அடுத்து, சொற்றொகுப்புக்காக பாவாணர் சென்ற இடத்தின் பெயர் என்ன? சொல் தொகுப்பு இல்லையா? சொற்றொகுப்புக்காக பாவாணர் சென்ற இடத்தின் பெயர் என்ன? அடுத்து, பாவாணருக்கு எத்தனை சிறப்பு பெயர்கள் உள்ளன? அடுத்து, தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தமிழை எவ்வளோ ஒரு நல்ல வார்த்தை ஒரு பாருங்க. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்?
அதுபோல் அடுத்து இந்த லகரம் கரெக்டானு ஒரு முறை செக் பண்ணும். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? அடுத்து தேவநேய பாவாணர் பெயரில் சென்னையில் எந்த இடத்தில் மாவட்ட மைய நூலகம் செயல்படுகிறது? அடுத்து ராஜபாளையத்திற்கு அருகில் உள்ள ஒரு கோடிட்ட இடம் என்னும் இடத்தில் பாவாணர் கோட்டம், அவரின் முழு உருவ சிலை, அவருக்கான பெயரில் நூலகம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. சரி, பதில் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட், தமிழை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யாருங்க? தேவநேய பாவாணர். அதுபோல உலகின் முதல் மாந்தனாகிய தமிழன் தோன்றிய இடம் குமரிகண்டம். குமரிகண்டம். கோவில்களில் தமிழில் வழிபாடு நடைபெற வேண்டும் எனவும் பிறப்பு இறப்பு தொடர்பான சட்டங்கள் யாவும் தமிழில் நடைபெற வேண்டும் எனவும் வலியுறுத்தியவர் யார்? தேவநேய பாவாணர் அவர்கள். இப்போது தாரமங்கலம் என்று அழைக்கப்படும் ஊர் முற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா தாரை மங்கலம், தாரை மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் என்று கூறியவர் பாவாணர் அவர்கள். அதுபோல சொற்றொகுப்புக்காக பாவாணர் சென்ற இடத்தின் பெயர் என்ன அப்படின்னா நீலமலை, நீலகிரி மாவட்டத்தில் இருக்கு. நீலகிரி மாவட்டம் இல்லையா, நீலமலை. அதுபோல் அடுத்து பாவாணருக்கு எத்தனை சிறப்பு பெயர்கள் உள்ளன? நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள். யோசிச்சு பாருங்க, இதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்கலாம்? இதுலேருந்து குறைஞ்சது ஒரு ஆயிரம் கொஸ்டின் கேட்கலாம். பாவாணருக்கு எத்தனை சிறப்பு பெயர்கள் உள்ளன? நூற்றி எழுபத்தி நாலு. அடுத்து தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேய பாவாணர் அவர்கள். தேவநேய பாவாணர் பெயரில் சென்னையில் எந்த இடத்தில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வருகிறது? அண்ணா சாலை. ராஜபாளையத்திற்கு அருகில் உள்ள முரம்பு, ராஜபாளையத்திற்கு அருகில் உள்ள முரம்பு என்னும் இடத்தில் பாவாணர் கோட்டம், அவரின் முழு உருவச் சிலை, அவருக்கான பெயரில் நூலகம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. சரி, ஓகே, டன். ஸோ இப்போ இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். முன்னாடி சொல்கிறது மாதிரி தான், நீங்கள் வந்து இந்த நாளில் எவ்வளோ அதிகமாக பயன்படுத்தி எவ்வளோ பாசிட்டிவாக ரொம்ப நிறைய உழைப்பை போட்டு இந்த நாளில் எவ்வளோெல்லாம் நன்மையை எவ்வளோ எல்லாம் உழைப்பை போட்டு உங்களோட அந்த கோலை நோக்கி நீங்கள் இன்னும் ஒரு அடி ரெண்டு அடி முன்னாடி நகர்ந்து போக முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நகர்ந்து போகிற அளவுக்கு உழைப்பை போடுங்க. உழைப்பை இறுக இறுக பிடிச்சுக்கோங்க, அது வந்து உங்களை எப்போதுமே கைவிடாது. அண்ட் நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதற்கு முன்னாடி முன்பு யூனிட் எயிட்டாக இருந்து இப்போ யூனிட் சிக்ஸாக இருக்கக்கூடிய அந்த டாப்பிக்கில் நம்ம கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது ரிலேட்டடான வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ருபீஸ் ஃபோர் டபுள் நைன் நம்ம இன்ஸ்டியூட்டோட நம்பர் இந்த seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு இந்த புத்தகத்தை வந்து கொரியரில் வாங்கிக்கலாம். So keep supporting us. Thank you. திரும்ப நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய்.